நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல நீங்க சந்திச்சிருப்பீங்க ஒரு சில துன்பங்களை. ஏன்னா இது நம்முடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி தேவையில்லாத குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளுமே அதிகமாக நடக்குது, இதுல இருந்து தீர்வு கிடைக்காதா அப்படின்னு நீங்க நிறைய விஷயங்களை யோசிச்சிருப்பீங்க. ஆனா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் அதற்கான அந்த முழுமையான தீர்வுன்றது கிடைக்கல. காலங்கள் கடந்துகிட்டே இருக்கு. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றத்தையும் பார்க்க முடியல. வருஷம் ஃபுல்லா கஷ்டப்பட்ட சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி அடுத்த வருஷம் பிறந்தாலும் இதே கஷ்டம்தான் இருக்குன்ற ஒரு மனசுல ஒரு எண்ணங்கள்லாம் வந்துருச்சு. ஆனா உண்மை என்னன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. சிம்மராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்தது கிடையாது. யாரேனும் உதவின்னு வந்து கேட்டா ஓடி போய் செய்வாங்க. இந்த சிம்மராசினுடைய மனசுல யார் மீதும் எப்போதும் கோபம் வந்தாலும் அந்த இடத்துல காமிப்பாங்க. ஆனா அதை விரோதமா என்னைக்குமே நினைச்சுக்க மாட்டாங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசக்கூடிய நபராக இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய மனசுல என்ன படுதோ, எந்த ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்களோ அதை டப்புன்னு வெளியே பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. முன்கோப நபராக இருப்பாங்க. ஆனா இவங்க என்னதான் இவங்களுடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல பல தடவைகள்ல பலருக்கு உதவிகள் செஞ்சாலும், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை தேடி தேடி போய் செஞ்சு உதவிகள் செஞ்சாலும், இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது எல்லாமே துக்கம், துன்பம், துரோகம், ஏமாற்றம், ஏமாளியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்ப வரைக்கும் இந்த சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துலையுமே மனசு நிறைஞ்சு சந்தோஷமா இருக்க முடியல. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயம் கஷ்டமாக மட்டுமே தான் இருக்கு. கடைசியில இந்த சிம்மராசிக்காரர்கள் இன்றைய வரைக்கும் யோசிச்சு யோசிச்சு குழம்பி போயிட்டாங்கன்றாக சொல்லணும். ஏன்னா இப்ப வரைக்கும் மனசுல யாரு நல்லவங்க கெட்டவங்கன்றது மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. அப்படி இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் இவங்க கூட இருக்கலாமா இவங்க கூட இருக்கக்கூடாதான்றத எந்த ஒரு விஷயமும் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளாமல் பல நேரங்கள்ல பல கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சு கொண்டிருக்கிறார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். வருஷங்கள் தான் கடந்துகிட்டு இருக்கு. ஆனா வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லையே சாமின்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ இருக்கிறார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி, எந்த அளவுக்கு வாழ்க்கையில துன்பங்கள் தீர்ந்து நன்மைகள் நடக்கப் போகுது என்பதை பற்றி நாம் இப்போது தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில் என்ன தெரியுமாக மாற்றம் ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எது தன்னுடைய வாழ்க்கையில அதிகப்படியான காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சோ அதுல இருந்து தாங்க இவங்களுடைய வாழ்க்கை மாற்றத்தை ஆரம்பிக்க போகுது. முக்கியமா இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் யாரேனும் இவர்களுடைய வாழ்க்கையில துரோகம் செய்யலாம்னு நினைச்சாங்க அப்படின்னா அது வாய்ப்புகளே கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கும்.
சிம்மராசினுடைய மனசுல தனக்கு பிடிச்ச ஒருத்தவங்க கூட வாழணும், தனக்கு பிடிச்சவங்க கூட இருக்கணும்னு ரொம்ப பெரிய ஆசை. ஆனா நடந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க. சிம்மராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆசையை வச்சிருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாத ஒரு ஆசையாக தான் இருக்கு இப்ப வரைக்கும். அப்ப எப்பதான் சாமி நிறைவேறும் அப்படின்னு ரொம்ப மனசுல வருத்தப்பட்டு கேட்கிறீங்க. எனக்கு கேட்குது. உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அவங்க நினைச்ச மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ஆசைகளும் நிறைவேறி சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று சிம்மராசிக்காரர்கள். முக்கியமா சிம்மராசினுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல தன்னுடைய பிடிச்ச நபர்களை இழந்துட்டு வாழக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளும் சந்தோஷங்களும் பெற ஆரம்பிப்பார்கள். இது நாள் வரைக்கும் இல்லாத சந்தோஷம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் கட்டாயம் இருக்கும். இந்த சிம்மராசிக்காருடைய வாழ்க்கையில வருஷ பிறப்பு அப்படின்ற போது உங்க வாழ்க்கையில முதல் விஷயமே செல்வத்தாலான கஷ்டம் முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளும் சந்தோஷங்களும் ஏற்படும். இது நாள் வரைக்கும் இந்த செல்வ கஷ்டத்தால படாத பாடுபட்டு விட்டார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில சின்ன செல்வத்தால் ஆன கஷ்டங்கள் கூட இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வார்கள். இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில நிறைய விதமான இடங்களுக்கு சென்று நிறைய விஷயங்கள் இழந்திருக்காங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காமல் சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் தொலைத்த ஒண்ணு ஒண்ணுல இருந்து எல்லாத்தையுமே மீட்டெடுத்து மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களுக்குள் சென்று நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமைத்துக் கொள்வார்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் இனி வரக்கூடிய காலங்கள்ல பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும் வருகின்ற காலங்கள்ல. சிம்மராசினுடைய சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவிலான விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே மாறி நல்லதுன்னு நடக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை தொட்டாங்க அப்படின்னாலே அது மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். முக்கியமா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு நல்ல ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வெளியிடங்களுக்கோ வராங்க அப்படின்ற போது அந்த நேரங்களில் நடக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க? இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டாலே இவன் வந்துட்டான், இனி இந்த இடத்துல உருப்படாது, எல்லாம் தப்பு தப்பா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நெகட்டிவா பேசி இவங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு தவறும் செய்யலைனாலும் சரிங்க, மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும் நல்லதா நினைச்சு செஞ்சாலும் கூட இவர்கள் மேலதான் பழி என்பது வந்து சேரும். இவர்கள் வந்தாலே சுப நிகழ்ச்சிகள் கூட கெட்டதாக மாறிடும், அந்த இடத்துல ரொம்ப பெரிய தவறான விஷயம் நடக்கும் அப்படின்னு எப்போதுமே சொல்லி சொல்லி இந்த சிம்மராசிக்காரர்களை ஒதுக்கி வச்சது மட்டும்தாங்க மிச்சம்.
மற்றபடி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படலை இப்ப வரைக்கும். காலங்கள் கடந்து போய் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்ச ஒரு நபர்னா அது இந்த சிம்மராசிக்காரர்கள் தான். இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக தீர்ந்து மனசாராக சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது நிச்சயம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் இல்லாம ரொம்பவே மனம் உடைஞ்சு இருக்கிறார்கள். அதாவது யாராவது ஒருத்தர் நம்முடைய வாழ்க்கையில நமக்காக இருக்க மாட்டாங்களா, நமக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்க மாட்டாங்களான்ற மிகப்பெரிய ஒரு ஆசைங்கிறது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்த திருமண வாழ்க்கையில. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில அது எல்லாமே ஆசையாகவும் கனவாக மட்டுமே இருக்கு. நிறைவேறாத ஒரு விஷயம்தான் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்களாக இருக்கு. ஆனா வருகின்ற காலங்கள்ல சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படி நிறைவேறாத ஆசைன்னு ஒண்ணு இருக்காதுங்க. எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில நடைபெற்று சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக வாழ்வார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். இது நாள் வரைக்கும் கண் முன்னாடி பார்த்த எல்லா வகையான துன்பங்களுமே வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. இனி இவர்கள் எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஏன் இந்த அளவுக்கு நான் உறுதியா சொல்றேன்னா, உங்களுடைய இந்த வருஷ பிறப்புங்கிறது, அதுவும் இந்த ஜனவரி மாத பலன்கிறது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஜனவரி மாதத்துல நீங்க சொல்ல முடியாத அளவுக்கு செல்வம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வீடு தேடி வந்து சேரப்போகுது. இனி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஏன் சொல்றேன்னா, முழுமையான மாற்றங்கள் மாறிடுச்சுன்ற போது நீங்க ஏன் பயப்படணும், கவலைப்படணும்? சிம்மராசிக்காரர்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு, அதை சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லது. முதலாவதாக இந்த சிம்மராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டியது, உதவி செய்ய போகிறேன் என்று கூறி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே பெரிய துன்பங்களை ஏற்படுத்திக் கொள்வது. இப்படிப்பட்ட விஷயங்களை இந்த சிம்மராசிக்காரர்கள் வருகின்ற காலங்களில் தவிர்த்துட்டு இருப்பது சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. யாருமே யாருக்கும் உதவி செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படியே உதவி செய்ய போனாலும் பெருசான உதவிகள் என்பது செய்ய மாட்டாங்க. ஆனா நீங்க இப்படி இந்த அளவுக்கு உதவி செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய என்னது, பாராட்டுகளை கிடைக்குது இல்லை, உங்களை கேவலப்படுத்துவது அசிங்கப்படுத்துவதுன்னு தான் கிடைக்குது இப்ப வரைக்கும். அதுல இருந்து விடுபடுவதற்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க வருகின்ற காலங்கள்ல மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்கு முன்பு யோசிச்சு செய்வது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சிம்ம ராசிக்காருடைய மனசுல எப்பவுமே ஏதாவது ஒரு வருத்தம், கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டுட்டு போயிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க உங்க கூட இருக்கும்போது உங்களுக்கு கவலையா இருக்கின்ற போது உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை மற்றவங்ககிட்ட பகிர்ந்து பேசுங்க. ஏன்னா ஒரு விஷயத்த தான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் மனசுக்குள்ளேயே தான் இருக்கும். அதை பகிர்ந்து பேசும்போது தான் அதுல இருந்து நம்ம வெளிவருவதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். அதனால வருகின்ற காலங்கள்ல மனசுக்குள்ள மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இல்லை துன்பங்கள் இருந்தாலும் சரி, அதை மனசாராக மனம் விட்டு மற்றவங்ககிட்ட பேச பாருங்க. நீங்க இப்படி ஒரு விஷயத்த மனம் விட்டு மற்றவங்ககிட்ட பேசுவது மூலியமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை நடக்க ஆரம்பிக்கும். கவலைப்படாம இருக்கணும். முக்கியமா வெளியூர் பயணங்கள் போறீங்க, அதுவும் குடும்பத்தோடு பயணங்கள் போறீங்கன்னா அதை கொஞ்ச காலத்துக்கு தவிர்த்துப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அடுத்தவர்கள்.